வணக்கம் நண்பர்களே. இதுக்கு முன்னாடி இரண்டு காணொளிகளில் கோரக்கர் சித்தரும் சயீந்திர மகாமுனிவரும் அவங்களுடைய தீர்க்க தரிசன பாடல்களில் கலியுகத்துக்கு ஐயாயிரம் வருடங்கள் தான் குறிப்பு எழுதி வச்சிருந்ததை பார்த்தோம். இந்த காணொளியில வடலூர் வள்ளல் பெருமான் அவர்களுடைய திருவருட்பா நூலில் கலியுக முடிவு பற்றி என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி கலியுகம் துவங்கிய காலம் பற்றி வானியலாளரும் கணிதவியலாளருமான ஆரியபட்டர் தன்னுடைய ஆரியபட்டியா என்கிற புத்தகத்துல ஒரு கணக்கு எழுதியிருக்கிறாங்க. ஆரியபட்டர் கிபி நானூற்றி எழுபத்தி ஆறில் பிறந்தார். அவர் தனது இருபத்தி மூன்றாவது வயதில், அதாவது கலியுகத்தின் மூவாயிரத்தி அறநூறாவது ஆண்டுல இந்த புத்தகத்தை எழுதியதா சொல்றாரு. கிபி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கலியுகம் துவங்கி மூவாயிரத்தி அறநூறு ஆண்டுகள் ஆனதாக எழுதியிருக்கிறாரு. அதை வச்சு கலியுகம் தொடங்கிய சரியான ஆண்டை கணக்கு பார்க்கும்போது ஆரியபட்டரின் கூற்றுப்படி கலியுகத்தின் பிறப்பு கிமு மூவாயிரத்தி நூற்றி இரண்டாக இருக்கணும். புராணங்களின்படி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்வர்க்கம் சென்ற நாள் துவாபர யுகத்தின் முடிவையும் கலியுகத்தின் தொடக்கத்தையும் குறிக்குது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பரலோக வாசஸ்தலத்திற்கு சென்ற இடத்திற்கு பெயர் பால்கா தீர்த்தம். குஜராத் மாநிலம் சோம்நாத் கோயில்ல இருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்துல இந்த பால்கா தீர்த்தமும் ஒரு கிருஷ்ணர் கோயிலும் இருக்குது. ஜாராங்கிற வேடன் தவறுதலா கிருஷ்ணருடைய பாதங்களை மான் நிக்கிறதா நினைச்சு அம்பு எய்த இடம்தான் இந்த பால்கா தீர்த்தம். பால்கா தீர்த்தத்துல உள்ள தகவல் படி கிமு மூவாயிரத்தி நூற்றி இரண்டில் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி கிருஷ்ணர் பரமபதம் அடைந்ததா ஒரு அறிவிப்பு பலகை இருக்குது. அதாவது ஆரியபட்டர் சொன்னது போல கிமு மூவாயிரத்தி நூற்றி இரண்டாவது ஆண்டு கலியுகம் பிறந்திருக்குது. வடலூர் வள்ளல் பெருமான் தன்னுடைய திருவருட்பா நூலில் கலியுக முடிவு என்ற தலைப்புல என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். முதல்ல யுகங்கள் பற்றிய கணக்குகளை வெளியிட்டிருக்கிறார். நாம நான்கு யுகங்கள் கேள்விப்பட்டிருப்போம். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். நான்கு யுகங்கள் சேர்ந்தது ஒரு சதுர்யுகம். இப்போ நடக்கிறது இருபத்தி எட்டாவது சதுர்யுகம். வள்ளல் பெருமானுடைய கூற்றுப்படி இந்த நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் நொடியும் அத்தனை வருஷமாக கலியுகத்திற்கு சொல்லி இருக்கிறது. இந்த கலியுகத்திற்கு வருஷம் ஐயாயிரம் தான். அதாவது இதற்கு முன் வந்த சதுர்யுகங்களில் கலியுகத்திற்கு நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள் கணக்காக இருந்தது. நாம இருபத்தி எட்டாவது சதுர்யுகத்துல இருக்கிறோம். இந்த கலியுகத்திற்கு வருஷம் ஐயாயிரம் தான்னு சொல்றாங்க. அடுத்ததா இந்த யுகம் முடிவதற்கு இன்னும் இருபத்தி ஏழு வருடங்கள் இருக்கின்றது. இதற்கு மேல் மேற்படி புருஷன், அதாவது கலிபுருஷன் செயல் நடவாது, ஞானசித்தன் செயல் உண்டாம். இந்த தகவலை அவர் வெளியிட்டது ஆங்கிரச வருடம் புரட்டாசி மாதம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு.
அதன்படி பார்த்தா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு ப்ளஸ் இருபத்தி ஏழு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கலியுக முடிவாக இருக்கணும். கிமு மூவாயிரத்தி நூற்றி இரண்டில் தொடங்கிய கலியுகத்தோட ஐயாயிரம் வருடங்களை கூட்டி பார்க்கும்போது கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டுடன் கலியுகம் முடிவடைகிறது. கோரக்கரும் சைந்திர முனிவரும் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னர் கீழ்நாமக்காரர் வருவார்னு சொன்னாங்க. வள்ளல் பெருமானோ ஞானசித்தன் வருவாங்கன்னு சொல்றாங்க. அதுவும் அதே கீழ்நாமக்காரரை தான்.
பகவான் கிருஷ்ணர் கீதையில் யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானாம தர்மஸ்ய ததாத்மானாம் ஸ்ருஜாம் யகம். எப்பொழுதெல்லாம் உலகில் தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்போது நான் என்னை பிறப்பித்துக் கொள்கிறேன். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. அதாவது தீமை செய்வோரை அழிக்கவும் அறத்தை நிலைநிறுத்தவும் நான் யுகந்தோறும் பிறக்கிறேன்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு. அப்போ கிருஷ்ணர் சொன்ன கல்கி அவதார மூர்த்தி கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல அவதரிச்சிருக்கணும்.